ஒரு 6 வயது சிறுவன் தன்னுடைய 4 வயது தங்கையை கூட்டிட்டு பொம்மை வாங்கி தரத்துக்கு கடைக்கு வரான். அந்த குழந்தை, அண்ணா எனக்கு அந்த பொம்மை வேணும் வாங்கி தரியா அப்படின்னு உடனே அதை எடுத்துட்டு நேர முதலாளி கிட்ட போயிட்டு, அங்கிள் இந்த பொம்மை என்ன விலை அப்படின்னு கேக்குறான். உடனே உன்கிட்ட எவ்வளவுப்பா இருக்குன்னு உடனே பாக்கெட்ல கை விட்டு எடுத்து டேபிள் மேல போடுறான். பார்த்தா வெறும் சிப்பிகள், பீச்ல இருக்கும் இல்லையா சிப்பி. ஆனா ஒன்னொன்னு ஒரு ஒரு கலர்ல ஒரு ஒரு சைஸ்ல வித்தியாசமா அழகா இருந்தது. ப்ராபப்ளி அவன் கலெக்ட் பண்ணிருப்பான் போல இருக்கு. அவர் பார்த்து சிரிச்சுட்டு அதுல இருந்து 4 மட்டும் எடுத்துட்டு, இவ்வளவுதான்ப்பா இதுக்கு வேலை, மீதி நீ வச்சுக்கோ, இந்தா பொம்மைன்னு கொடுத்துட்டாரு. இத பாத்துட்டு இருந்த அந்த கடையில வேலை செய்யற ஒருத்தர் வந்து, என்னய்யா பணத்தை வாங்கிக்காம இந்த ஒண்ணுமே உதவாத இந்த சிப்பியை போய் வாங்கிட்டு பொம்மையை கொடுத்துட்டீங்களே அப்படின்னு உடனே, இல்லப்பா நான் உதவாத விஷயத்த வாங்கிக்கல, ஒரு நல்ல விஷயத்த செஞ்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த பையனுக்கு பணம் தான் உயர்ந்தது, அது இருந்தா மட்டும்தான் எல்லாத்தையும் வாங்க முடியும்னு தெரியாத வயசு, அதனாலதான் தான் உயர்வா நினைச்ச அந்த சிப்பிய கொடுத்தான். வளர வளர தானே தெரிஞ்சுப்பான். இப்பவே அவனுக்கு அதை நம்ம சொல்லிக் கொடுக்கணும்னு அவசியம் இல்ல. ரெண்டாவது, தன்னுடைய தங்கை கேட்டதை தன்னால வாங்கி கொடுக்க முடியும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை நான் ஊக்குவிச்சிருக்கேன். இல்லைன்னா அவன் உடைஞ்சு போயிடுவான், அந்த குழந்தையும் அழும். மூணாவது, இந்த விஷயங்கள்லாம் அவன் வளர்ந்ததுக்கு அப்புறம் நினைச்சு பாப்பான்ல, அப்ப அவனுக்கு தோணும்ல நம்மை சுற்றி நிறைய நல்லவர்கள் இருந்திருக்கிறார்கள்னு. அதை நினைச்சுக்கிட்டு அவனும் நல்லவனாக வளர்வான். அதைத்தான் நான் இப்ப செஞ்சேன் அப்படின்னு உடனே அந்த வேலையாள் ரொம்ப புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷம் ஐயா அப்படின்னாராம். இந்த உலகமே அன்பு நிறைந்ததாக இருக்கட்டும், நல்லதே நடக்கும்.